அதனாலென்ன? தோல்வி வெற்றி நிரந்தரம் அல்ல. தோள்மீது சுமந்து உணர்வை பாதிக்காதே. எதையும் அதனாலென்ன என்றெண்ணிடு. எங்கும் எதிலும் நிதானம் தோன்றுமே. ஐம்புலனிலும் மரணம் உண்டே. ஐயமின்றி இறுதி மரணம் வலியற்றதே. உயிர் பிரிகையில் நீ உணராய். உன் உயிர் மற்றவர்க்கு அதனாலென்ன? எதுவும் எதற்கும் அதனாலென்ன? ஏதாயினும் தனக்காயின் வாராது. அதனாலென்ன? மாமா மாமி உடல் சீர் அதனாலென்ன? அம்மா அப்பா நலக்கேடு உயிர் துடிக்குமே. கணவன் பிள்ளைகள் கண் போலவே. கண் புலன் மறுத்துப் போகும் மற்றவர்க்கே. வாழ அதனாலென்ன அவசியமே. வாழ கவலைகளை களையணுமே. மண் பொன் பாசம் அதனாலென்ன? மண்ணில் வாழும் மட்டும் நிம்மதிக்கு மருந்து. ஆறாத ரணமும் ஆறிடுமே. அதனாலென்ன எனும் நினைப்பே.